வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம டிராவல் பிளாக்ல, சாரி டிராவல் பிளாக் இல்லை, டெம்பிள் பிளாக். இனிமேல் கோயிலை பற்றின அப்டேட் எல்லாமே டெம்பிள் பிளாக்ல தான் வரும். இன்னைக்கு நம்ம டெம்பிள் பிளாக்ல பார்க்க போகிற ஊர் வந்து சென்னிமலை. சென்னிமலையில் உள்ள முருகன் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சென்னிமலை முருகன் கோவில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ஈரோடுலேருந்து தாராபுரம் போகிற வழியில் 28 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் இருக்குது. அதுவே பெருந்துறையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு 13 கிலோமீட்டர் தான். இல்லை நான் ட்ரெயினில் வரேன் அப்படின்னா உங்களுக்கு நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஈங்கூர். எல்லா முருகன் கோயிலை போலவும் இந்த கோயிலும் மலை மேலே தான் இருக்குது. நீங்கள் படிக்கட்டு வழியாக ஏறி போகிறீங்க அப்படின்னா மொத்தமாக 1320 படிக்கட்டுகள் நீங்கள் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் பைக்கு, காரு இல்லை வேனில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக மலைப்பாதை தார் ரோடு போட்டிருக்காங்க. அது 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் மேலே நீங்கள் வந்து கோயிலை ரீச் பண்ணுறதுக்கு. இந்த சென்னிமலை கோயில் வந்து கிபி 9ஆம் நூற்றாண்டில் வந்து சோழ மன்னர்கள் வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த கோயிலில் உள்ள சிலை வந்து 3000 ஆண்டு பழமை வாய்ந்த சிலை. இதுலேயே உங்களுக்கு தெரியும் இந்த கோயில் வந்து எவ்வளோ பழமையான கோயில்னு. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே தமிழ் கடவுள்னா அது நம்ம முருகன் மட்டும்தான். முருகனோட 6 படை வீடுகள் என்னென்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த 6 படை வீடுகள் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா சென்னிமலை இருக்காது. ஏன்னா அந்த 6 படை வீடுகளுக்கு முன்னாடியே சென்னிமலை கோயில் இருக்குது. அது இல்லாம இந்த 6 படை வீடுகளுக்கும் நிகரான கோயில்னு சென்னிமலைக்கு ஒரு பேரும் இருக்கு. இந்த மலைப்பாதையில் உள்ள படிக்கட்டுகள், அந்த 1320 படிக்கட்டுகளும் செங்குத்தா இல்லாம பக்தர்கள் வந்து நடந்து போற அளவுக்கு ஈஸியானதாக கட்டியிருக்காங்க. நீங்க படிக்கட்டு வழியே நடந்து போறப்ப உங்களுக்கு நிறைய சன்னதிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய இலைகளை கொண்ட துரட்டி மரம் அப்படின்ற மரம் ரொம்ப பழமையான மரம். அதுவும் அந்த மலைப்பாதையில தான் இருக்குது. எதனால சொல்றேன் அப்படின்னா, தீய சக்திகள் ஏதாவது உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த மரத்துக்கிட்ட நீங்க போகும்போது அவை எல்லாமே உங்களை விட்டு விலகி போயின்னு சொல்லி இங்க இருக்கவங்க நம்புறாங்க. இந்த மரத்தை தாண்டி வந்தீங்க அப்படின்னா ஆற்றுமலை விநாயகர் கோயில். அதுக்கு அடுத்தது நேரா நம்ம சென்னிமலை முருகன் கோயில் தான். சரி நண்பர்களே, இப்ப இந்த கோயிலோட வரலாறை பத்தி நம்ம பார்ப்போம். நம்ம சென்னிமலையிலிருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அந்த நொய்யல் ஆற்றங்கரையில வந்து கொடுமணல்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல வந்து ஒருத்தர் வந்து நிறைய பசு வந்து வளர்த்துட்டு இருந்தாரு. அந்த பசுக்கள்லாம் வந்து டெய்லியும் மேய்ச்சலுக்கு வந்து போயிட்டு வரும். அப்படி போயிட்டு வரும்போது ஒரு பசு மட்டும் மடியில வந்து பால் இல்லாம டெய்லியுமே வந்திருக்குது. இவருக்கு ஒரே டவுட்டு, என்னடா இந்த ஒரு பசு மட்டும் மடியில பாலே இல்லாம வருது அப்படின்னு. இது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அடுத்த நாள் அவரும் அந்த பசுக்களோடவே மேய்ச்சலுக்கு போறாரு. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த ஒரு பசு மட்டும் அங்க இருக்க ஒரு புதர்கிட்ட போயிட்டு தானாவே வந்து பாலை கொடுக்குது. இவருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவர் அந்த இடத்துக்கு போய் அந்த புதரை தோண்டி பார்க்கிறாரு. அங்க ஒரு அழகிய முருகன் சிலை வந்து இடுப்புக்கு மேல எல்லா சிற்ப வேலைப்பாடுகளும் பண்ணி அழகா இருக்குது. ஆனா இடுப்புக்கு கீழே பாத்தீங்கன்னா கால் வரைக்கும் ஒரே கரடு முரடா இருந்திருக்குது.
சரி, இந்த சிலையை வந்து நம்ம எடுத்துட்டு போய் மீதி இருக்க சிற்ப வேலைப்பாடுகளை பண்ணி இந்த சிலையை வந்து நம்ம முழுமையாக்கலாம்னு சொல்லி இவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடறாரு. அங்க ஒரு சிற்பியை கூப்பிட்டு இந்த சிலையை வந்து செதுக்க சொல்றாரு. ஆனா சிற்பி செதுக்க செதுக்க அந்த சிலையில இருந்து ஃபுல்லா ரத்தமா வெளியே வந்திருக்குது. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்த ஒரு முனிவரை கூப்பிட்டு இது என்னன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப அந்த முனிவரை பார்த்துட்டு, வேலவன் வந்து நான் இப்படியே இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு, அதனால அவர் அப்படியே விட்டுருவோம், நீங்க எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த சிலை அப்படியே வச்சு அவரு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கோயிலோட வரலாறை நம்ம முடிக்கிறதுக்குள்ள பார்க்கிங் வந்துருச்சு. இப்போ போய் நம்ம வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங் உங்களுக்கு பெருசாகவே இருக்கும். நீங்கள் வேன், கார் எதில் வந்தாலும் தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். ஓம் முருகா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதுதாங்க நம்ம சென்னிமலை முருகன் கோவில். இங்கே உள்ள மூலவர் பேர் வந்து சுப்பிரமணியர். இங்கே உள்ள அம்பாளுக்கு பேர் வந்து அமுதவல்லி மற்றும் சுந்தரவல்லி. இந்த கோயிலோட தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிய மரம் தாங்க. எல்லா கோயிலையுமே தல தீர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது அங்கே உள்ள கேணிலையோ இல்லை குளத்திலேயோ இருந்து நீர் எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு மட்டும் 20 தீர்த்தங்கள் இருக்குது. இங்கே உள்ள மாமாங்க தீர்த்தத்திலிருந்து தான் முருகனுக்கு நித்திய அபிஷேகத்திற்கு நீர் எடுக்கிறாங்க. அந்த தீர்த்தம் வந்து கோடை காலத்துல கூட வத்தாம தண்ணி வந்துகிட்டே இருக்குமா. இந்த கோயில்ல 2 சிறப்பம்சம் இருக்குங்க. அதை கேட்கும் போது எனக்கே புல்லரிச்சிருச்சு. அதில் ஒரு விஷயத்தை வந்து நான் நேரடியாகவே பார்த்தேன். நான் இந்த கோயிலில் வந்து தினமும் காலையில முருகனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு அந்த அபிஷேக பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு காளை மாடு தாங்க கீழே இருந்து 1320 படிக்கட்டும் அதுவாகவே ஏறி வந்து மேலே கொடுக்கும். யாருமே மிரட்ட மாட்டாங்க, அதை விரட்டவும் மாட்டாங்க. அதை எடுத்து நீங்க வச்சதுக்கு அப்புறம் அதுவாகவே தூக்கிட்டு வந்து மேலே வந்து கொடுக்கும். ரெண்டாவது, இங்க முருகனுக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்கல்ல, தயிர் அபிஷேகம் பண்ணும்போது தயிர் வந்து நார்மலாவே புளிக்கும். ஆனா முருகனுக்கு அபிஷேகம் பண்ண தயிரை சாப்பிடும்போது அந்த தயிர் வந்து புளிக்கவே புளிக்காதாங்க. இங்க உள்ள கோயில் கருவறைக்கு பின்னாடி வள்ளி தெய்வானை சிலை வந்து ஒரே கல்லுல வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து பொன்னாக்கு சித்தரோட சன்னதியும் தனியாவே இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சஷ்டி அப்ப விரதம் இருந்து சென்னிமலை ஆண்டவரை வழிபடுறப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி இங்க உள்ளவங்க நம்புறாங்க. இங்க சிரசுப்பு உத்தரவுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது புதுசா நீங்க தொழில் தொடங்க போறீங்க இல்ல மேரேஜ் பண்ண போறீங்க அப்படின்னா இங்க வந்து முருகனுக்கு அர்ச்சனை பண்ணி சிரசு பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. இந்த கோயில்ல ஒரு டைம் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அந்த காளை மாடு தான் வந்து எல்லா பூஜை பொருட்களையுமே மேலே எடுத்துருவோம்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் இருந்தனால வந்து 2 மாடை பூட்டி ஒரு வண்டி, அதாவது மாட்டு வண்டியை வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த 2 மாடுகளும் ஈக்குவலாக நடந்து வந்து எல்லா பொருட்களையுமே மேலே வந்து கொடுத்துட்டு போயிருக்குது. அது இல்லாமல் இந்த கோயிலோட கோபுரத்துக்கு மேலே எந்த ஒரு காக்காவுமே வந்து பறக்காதான்.
முருகனோட கந்தசஷ்டி கவசம் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த கந்தசஷ்டி கவசம் அடங்கின நூலை வந்து பாலதேவராய சுவாமி அப்படின்றவர் இந்த கோயிலை வச்சு தான் அந்த நூலை வந்து அரங்கேற்றிருக்காரு. நீங்க கந்தசஷ்டி கவசத்தை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த லைன் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக. எதுக்காக இந்த லைனை மட்டும் சொன்னேன் அப்படின்னா, இதுல அந்த சிரகிரி வேலவன் வருது இல்ல, அது இந்த சென்னிமலை முருகப்பெருமானை தான் குறிக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் உள்ள அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.